எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜெயகாந்தன் அவர்களுடைய ஒரு சிறுகதை சலிப்பு. ரொம்ப அட்டர் பாவர்ட்டியில் அவரே வாழ்ந்திருக்கார். கூட எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கார் ஏழை பாழ ஜனங்கள்னு. அதாவது சில சமயம் நம்மளால் இமேஜின் கூட பண்ண முடியாது அந்த அளவுக்கு பாவர்ட்டி அவரும் பார்த்து அனுபவிச்சுட்டு அதை வச்சுட்டு பல பிரமாதமான கதைகளை கொடுத்துருக்கார். அந்த மாதிரி கதை தான் உண்டு. அந்த காலத்துக்கு ரூபா வேல்யூ ரொம்ப கம்மியாக இருக்கிற அந்த காலத்துக்கு போயிட்டு இந்த கதையை படித்தோன்னா ரொம்ப ரசிக்கும்படியாக இருக்கும். அவர் ரொம்ப ஒரு இனிஷியல் பீரியடில் நல்ல பேர் வாங்கி கொடுத்த கதையும் கூட இது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், ஜெயகாந்தன் அவர்களின் சலிப்பு. அன்று ராஜா கண்ணுவுக்கு ஏக குஷி. ஆமாம், வாரத்துக்கு ஒரு நாள் அவனுக்கு அப்படி ஒரு வியாதி வருவது வழக்கம். வியாதி வருவதற்கு நேரமென்றும் காலமென்றும் உண்டா? ராஜா கண்ணுவை பொறுத்தவரை உண்டு. அந்த நோய் பிரதி சனிக்கிழமை தோறும் காலை அரும்பி பகலெல்லாம் ஜபமாகி மாலை வரும். மாலை கழிந்து விட்டால் அதன் பிறகு நோயின் உக்கிரம், அதன் விளைவுகள் பல. அந்த புனித தினமான சனிக்கிழமை என்றுதான் அவனுக்கு வார சம்பளமாக ரூபாய் மூன்று கிடைக்கும். மூன்று ரூபாய், அடேங்கப்பா! வெள்ளிக்கிழமை இரவிலிருந்தே அவன் மனம் குதியாட்டம் போட ஆரம்பித்து விடும். சும்மா முறைக்காத நாயினா, உனக்கு ரெண்டு ரூபாய் பாக்கி தானே, என்னமோ ஒரேடியாக பேசிக்கினே போறிய. நாளைக்கு சம்பளம் வாங்கினோடனே முதல்ல உன் கடனை தீர்த்துட்டு போகிறேன், அப்பால உனக்கு எனக்கும் பாக்கி சாக்கி இல்லை என்று வெத்தலை பாக்கு கடைக்காரனிடம் ஜவாப்பு சொல்லிவிட்டு முதல்ல இந்த பய சல்லையை தீக்கணும் என்று மனதிற்குள் முனகிக் கொள்வான். அதெல்லாம் மறுநாள் வரப்போகும் சனிக்கிழமையை நினைத்து கொண்டுதான். சனிக்கிழமை காலையில் வேலைக்கு புறப்படும் போது வரும் வழியில் ஆப்பக்கார கிழவி ராஜா கண்ணுவை பார்த்து விடுவாள். ராஜா கண்ணு மெல்ல மறைவான். டேய் திருட்டு சோமாரி, கேள்வியை ஏச்சிப்பட்டு போலான்னு பாத்தியா? அந்த பஜனையெல்லாம் என்கிட்ட நடக்காதுரா மவன, மரியாதையா துட்டக்கைய வெய்ய என்று சிம்ம குரலில் கர்ஜிப்பாள். ஏ ஆயா, உன் துட்டை தூக்கி நான் போடுவேன், ஒரே அடி அழுவுரிய, உனக்கு எம்மத்தம் பாக்கி நாலு ரூபாய் தானே, சாயந்தரம் சம்பளம் வாங்கிட்டு வந்து ரெண்டு ரூபா கொடுத்துட்றேன், மீதி அடுத்த வாரம் தான், சரிதானா? ஆயா நாழியாச்சு, வேலைக்கு போகணும் என்று அவசரப்பட்டு கொண்டு கிழவியிடமிருந்து தப்பி ஓடுவான். கிழவி ஆபாச வார்த்தைகளால் அர்ச்சனை செய்தவாறே திரும்புவாள். சும்மா கத்தாத, சாயந்தரம் வாங்கிக்க ஆயா என்று தூரத்திலிருந்தே குரல் கொடுப்பான் ராஜா கண்ணு.
அவன் வேலைக்கு போகும் வழியில் ஒரு கல்லூரி. அங்கு நடமாடும் நாகரிக கோமான்களை அவன் பார்வை வெறித்து வட்டமிடும். அந்த மாதிரி புளூவிலே ஒரு கோட்டு தைக்கணும், நல்லதா ஒரு டவுசரு, காலுக்கு செருப்புனாச்சும் வாங்கணும் என்று அவன் மனதில் ஆசை நெளிந்து புரளும். சாயந்தரம் பணம் வாங்கிட்டதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். டிங் டிங் என்று ரிப்பன் பில்டிங் மணிக்குண்டு நாதம் முழங்குகிறது. ஐயோ நாழியாச்சு என்று பதறி ஓடுகிறான். அவன் வேலை செய்யும் சோப்பு தொழிற்சாலை அருகே ஒரு பெரிய சினிமா விளம்பரம். ஆட, புதுப்படம், ஞாயிற்றுக்கிழமை தானே, நாளைக்கு, அதுக்கு என்ன போனா போச்சு. குட்டி ஷோக்கா போஸ்ட் கொடுத்துட்டு நிற்கிறா. அவளுக்கும் இவனுக்கும் தான் ஜோடி. இந்த மலையாள குட்டிங்க தான் எப்படி கீறாங்க நம்ம ஊர் பொம்பளைங்களை பார்க்கவே இதுங்க மூஞ்சியும் மோரையும். ஹே ராஜா கண்ணு, நாழியாவில் சினிமாக்காரியை பார்த்துக்கின்னு நிற்கிறியே, நாளைக்கு கொஞ்சம் வச்சுக்கப்பா. யார் யாது? சக தொழிலாளி மாணிக்கம் தான். மாணிக்கம், ஒரு நாலு நேரம் இருந்தால் கொடு, டீ குடிச்சிட்டு ஓடியாந்துடுறேன். என்கிட்ட ஏது பார்த்துட்டு? சரிதான்ப்பா கொடு, சாயந்தரம் சம்பளம் வாங்கி கொடுத்துட்றேன். சொன்னால் நம்ப மாட்டேன். இப்போ தான் டீ குடிச்சிட்டு அரைனா பீடி வாங்கிட்டு வந்தேன், மீதி ஒன்றரை தான் இருக்குது, அதனாச்சும் கொடு என்று வாங்கி கொண்டு டீ கடையை நோக்கி நடக்கிறான் ராஜா கண்ணு. அவன்தான் என்ன பண்ணுவான், வாரம் சாயந் சாயந்தரம் வாரம் சம்பளம் வந்தவுடன் மாணிக்கத்துக்கு திருப்பி கொடுத்துட்டா போச்சு என்று சமாதானத்தை மனதிற்குள் சொல்லிக் கொள்கிறான். அன்று முழுவதும் அவனுக்கு வேலை மும்முரமாக ஓடுகிறது. மாலை மணி ஐந்து. மேனேஜர் ரூம் அருகே நிற்கும் வார சம்பளக்காரர்கள் கூட்டத்தில் முதலிடத்தில் நிற்பவன் ராஜா கண்ணு. ராஜா கண்ணு என்று கேஷியர் கூப்பிட்டவுடன் சார் என்ற ஒரே துள்ளலில் மேனேஜர் அருகே போய் நின்றான். மூன்று ரூபாய் அவன் கையில் மூன்று ரூபாய், அவ்வளவுதான். அதன் பிறகு ராஜா கண்ணுவை யார் பார்க்க முடியும்? மாணிக்கம், வெற்றிலை பாக்கு கடைக்காரன், ஆப்பக்கார கேள்வி, எல்லோர் கண்களுக்கும் அவன் மாய மனிதனாக மாறிவிடுவான். அன்று அவன் கம்பெனியை விட்டு திரும்பும்போது வழியே புது வழியே இருக்கும். கையில் மூன்று ரூபாய், மனசில் ஏக குஷி. அதுதான் சனிக்கிழமை. அதோ ராஜா கண்ணு பிராட்வேயில் பிளாட்ஃபாரத்தில் மீது பாதத்தருகே நார் நாராக கிழிந்து தொங்கும் முழங்கால் சட்டையின் பாக்கெட்டுக்குள் கையை நுழைத்து கொண்டு சிரம் நிமிர்த்தி அலட்சியமாக நடக்கிறான். அவன் சட்டையும் நிஜாரும் கிழிந்து அழுக்கின் தடி தடிப்பேறி இருக்கின்றன. அதை பற்றி அவனுக்கு இப்போது லட்சியமில்லை. கையில் தான் ரூபாய் இருக்கிறதே. அவன் மனசில் என்னென்னவோ அர்த்தமற்ற சிந்தனைகள், குழப்பங்கள். ஆனால் அவன் என்னதான் குஷியாக இருந்த போதிலும் தன் வயதை ஒத்த நாகரீக வாலிபர்களை அவன் மனம் வெறுத்தது. கையில் சல்லி காசு இல்லாத சமயத்தில் அவன் மனம் அவர்களை கண்டு வியந்தது. பணம் இருந்தால் அவர்கள் மீது என்ன வெறுப்பு? சி, இது என்ன மனுஷங்க, ஸ்டைல் என்ன ஸ்டைலு, நார பசங்க என்று சலித்துக் கொள்வான். சி, இது வேற நடக்குச்சே, தடுக்குது. பாதங்களுக்கிடையே நைந்து கிடக்கும் கால் சட்டையின் கீசலை பக்குவமாக பீத்தெறிந்தான். கையில் மங்களூர் பீடியை ஒரு தம் இழுத்து விடுகிறான். மார்பை கொஞ்சம் முன்னுக்கு தள்ளி தன் உடைகளை ஒரு முறை பார்த்து கொண்டு திருப்தியோடு நடக்கிறான். சட்டையின் தோள்பட்டையிலிருந்து மார்பு வரை நாலு அங்குலத்திற்கு ஒரு கீசல். என்னதான் சேர்த்து வைத்தாலும் காற்று அடிக்கும் போது விலகிக் கொள்கிறது. உடம்பெல்லாம் தெரிகிறது, அசிங்கம் பிடிச்ச மாதிரி. சட்டையை இழுத்து விட்டு ஒரு வாறு அதை மறைத்துக் கொள்கிறான். வயித்த பசிக்குதே, மத்தியானம் கூட சாப்பிடல. எதிரே ஒரு முஸ்லீம் ஹோட்டல். உள்ளே நுழைகிறான். ஒரே கூட்டம். பீங்கான் தட்டுக்களும் கண்ணாடி தம்ளர்களும் இடிபடும் ஓசை. கரகரத்த ரேடியோ சங்கீதம் ஏதோ ஹிந்தி பாட்டை வெடித்து கிளப்பி பொரிகிறது. ஹோட்டலுக்குள் நுழைந்த ராஜா கண்ணு கை கழுவி முகம் கழுவி பேசின் அருகே உள்ள கண்ணாடியில் முகம் பார்க்கிறான். தலையை சரிப்படுத்திக் கொள்கிறான். சட்டை பையில் சில்லறை குலுங்குகிறது. மேஜை அருகே உட்காருகிறான். யாரப்பா அது? அரை பிளேட் பிரியாணி கொடு என்று உத்தரவு போடுகிறான். ரேடியோவில் ஹிந்தி பாட்டு தாளத்தோடு அவனை ஆக்கர்ஷித்தது. ஹம்சே நா பூச்சே பூச் பியார் கியா ஹே, பூச் பியார் கியா ஹே, பூச்சே பகர் சே ஏ ஏ பூச்சோ பகர் சே ஓ ஹோ ஹோ அந்த அடிகளை பாடிக்கொண்டு மேஜை மீது தாளம் போடுகிறான் ராஜகண்ணு. அவன் மனம் இப்போது சந்தோஷமாக நிர்விசாரமாக இருக்கிறது. ஆனால் இந்த வியாதி அவனுக்கு நிரந்தரமில்லை. பாட்டு முடிந்தது. ஏய் யாரப்பா அது? பிரியாணி கேட்டன. சை, என்னடா ஹோட்டல் நடத்துறீங்க என்று அலுப்புடன் சர்வரை நோக்கி முறைக்கிறான். நாயா ரொம்ப அவசரப்படுற என்று பதிலுக்கு முறைக்கின்றான் அங்கே நின்றிருந்த சர்வர். டேய், மூஞ்சியை பேத்துருவேன் சோமாரி, என் எவ்வளோ நாழி மனுஷன் உட்கார்ந்துருப்பான், கேட்டால் முறைக்கிற என்று எரிச்சலுடன் எழுந்திருக்கிறான். பக்கத்தில் இருந்தவர்கள் அவனை சமாதானப்படுத்துகின்றனர். என்னடா நினச்சிக்கின உன் மனசில் என்று கருவுகிறான் ராஷா கண்ணு. ஹோட்டல் முதலாளி உருதுவில் என்னவோ சொல்லி சர்வரை விரட்டுகிறார். சிறிது நேரத்தில் பிரியாணி வருகிறது. வெங்காயமும் மசாலா நடியும் சேர்ந்து ஒருவித கந்தத்தை ஆவி கிளப்புகிறது. எங்கடா கறியை காணோம்?
இந்த ஹோட்டல் மகா மட்டம் என்று சர்டிஃபிகேட் கொடுத்து விட்டு கையை கழுவுகிறான். ஒரு டீ கொண்டாயா? ஏக் சிங்கிள் சாய். டீயை குடித்து விட்டு மேஜை மீது பில்லை பார்க்கிறான். பதிமூன்று அணா. பில்லுக்கு பணம் கொடுக்கிறான். என்னப்பா பிரியாணியில் கறி என்ன மரமட்டம்? என்ன சார் இன்னைக்கு ஃபஸ்ட் கிளாஸ் கறியாச்சே, மூஞ்சி எரிஞ்சுது நீயும் கறியும் என்று முனகிக் கொண்டே சில்லறையை எறிந்து விட்டு வெளியே வருகிறான். அங்கே வெற்றிலை பாக்கு கடை. பைக்குள் கைவிடுகிறான். அவன் விரல்களில் ஒரு மங்களூர் பீடி. சீ தரித்திரம், இன்னைக்குமா பீடி என்று அதை ஒடித்து அடிக்கிறான். ஒரு பீடா கொடு, ஒரு வில்ஸ் கொடு. சிகரெட்டை பற்ற வைத்து கொண்டு சைனா பஜார் பக்கம் வருகிறான். அவன் இப்பொழுது யாரையும் மதிக்க மாட்டான். சாதாரண காரியத்திற்கெல்லாம் அவனுக்கு ஒரே கோபமாக வரும். இப்போது எவனாவது சற்று நேரம் அவனை உற்று பார்த்தால் அவ்வளவுதான். அதுதான் சனிக்கிழமை வியாதியின் பலன். எதிரே காலேஜ் மாணவிகள் கூட்டம் ஒன்று வருகிறது. பல வர்ணங்களில் டிஷ்யூ, ஜார்ஜெட், கிரேப் சில்க் தாவணிகள் காற்றில் பறக்க மோகப் பரவச நிலையில் சிரித்து பேசிக்கொண்டே ஒரே இரைச்சலுடன் எங்களுக்கு நிகர் எவரே என்ற ரீதியில் வருகின்றனர் அப்பெண்கள். ராசா கண்ணு சட்டையின் காலரை உயர்த்தி விட்டுக் கொள்கிறான். ஒரு பெரிய ஏப்பம் விட்டுக்கொண்டே அவர்களை ஒரு மாதிரியாக பார்க்கிறான். அவன் மனசில் என்னமோ ஒரு வெறி, ஒருவித அரிப்பு. அவர்களை வெறித்து பார்த்த வண்ணம் ஒரு மூச்சு பலமாக சிகரெட்டை இழுக்கிறான். புகை சுருள்கள் உள்ளே புகுந்து தொண்டை குழியில் சுழன்று திரும்பி குபு குபு என்று வெளியே வருவதில்தான் என்ன ஆனந்தம். அவன் பார்வை அவர்களை என்ன செய்துவிடும்? இது போன்ற எத்தனை விதமான எத்தனை பேருடைய பார்வைகளுக்கு அவர்கள் ஈடு கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் அவனுக்கு சளைத்தவர்களா? விரைந்த பார்வையும் வெகுளி பார்வையும் மோதி தெரித்தன. அவன் மனசில் என்னவோ சுண்டி தெரித்தது போல, விண்ணென்று நெக்கு விட்டது போல என்னவோ ஒரு உணர்ச்சி. கழுத்து நரம்புகள் புடைத்துக் கொள்கின்றன. ஹிருதய தாளம் கட்டுமீறி தட்டு தடுமாறுவது போன்ற உணர்ச்சி. அவர்கள் பக் என்று சிரித்து விட்டனர். அவன் முகத்தில் ரத்தம் குழம்புகிறது. தலையை குனிந்து கொள்கிறான். அது அவன் அவனை மீறிய உணர்ச்சி. அவர்களை கடந்து செல்கின்றான். திரும்பி பார்க்கின்றான். அவர்கள் அவனை பார்த்து சிரிக்கின்றார்கள். அவன் மனசில் எங்கேயோ போய் ஒளிந்து கொண்ட குறும்புத்தனம் தலை கிளம்புகிறது.
அம்சே நா பூச்சே பூச் பியார் கியா ஹே என்று ஹோட்டல் ரேடியோவில் பாட்டை முணுமுணுக்கிறான். பஸ் வருகிறது. காலேஜ் மாணவிகள் பஸ்ஸில் ஏறுகிறார்கள். அவனும் ஓடி அதே பஸ்ஸில் ஏறுகிறான். அவனை குறித்து அவர்கள் ஆங்கிலத்தில் ஏதோ பேசிக்கொள்கிறார்கள், சிரிக்கிறார்கள். தலைக்கு மேலே தொங்கும் தோல்வாரை பிடித்து கொண்டிருக்கிறான் அவன். டிக்கெட் ஒரு ட்ரிப்ளிகேன் கடைசி வரைக்கும் வாங்கி கொண்டா எங்கே வேணும்னாலும் இறங்கி கொள்ளலாம் இல்லையா? அவர்கள் என்னவோ பேசுகிறார்கள். அவனுக்கு எரிச்சல் பற்றி கொண்டு வருகிறது. எல்லோரும் அவனை பார்த்துத்தான் சிரிக்கிறார்கள். ஆங்கிலம் தெரிந்த வேறு சில பிரயாணிகளும் அவர்கள் பேசுவதை புரிந்து கொண்டு அவனை பார்த்து நகைக்கிறார்கள். ஒருத்தி முதுகில் ஒருத்தி விழுந்து முகத்தை மறைத்து கொண்டு சிரிக்கிறார்கள். ஏன் சிரிக்கிறார்கள்? அவனுக்கு ஆத்திரம் தாங்க முடியவில்லை. தன்னையே ஒரு முறை பார்த்து கொண்டான். ஒரு கையை மேலே உயர்த்தி கொண்டு அவன் நிற்கும் பொழுது வலது மார்பில் இருந்த நீல கீஷல் விலகி இடையே சருமம் தெரிந்தது. அவ்வளவுதான். அவன் உடனே கீஷலை மறைக்க முயன்றான். சிரிப்பு பெருகிற்று. ஏதோ ஒரு ஸ்டாப்பிங்கில் எவனோ ஒருவன் நாகரீக யுவன் ஏறினான். லினன் பேண்ட்டு, ஸ்லாக் ஷர்ட்டு, மூக்கு கண்ணாடி, கையில் சிகரெட். கடைசி முறையாக புகை இழுத்து விட்டு கொண்டே உள்ளே ஏறினான். அவனை பார்த்த நாகரீக சீமாட்டிகள் ஹல்லோ என்று ஒருமுகமாக ஒருமுகமாக வரவேற்றனர். என்னவோ பேசினார் பேசினார்கள். அவனும் சிரித்தான். நான் ஆம்பளை, என் மாறு வெளியில் எரிஞ்சா என்னவா? இந்த சிரிக்குங்க ரெண்டையும் திறந்து போட்டுக்கிட்டு வராங்களே தூ என்று தனக்குள்ளே சொல்லிக்கொண்டே வெளியில் காரி உமிழ்ந்தான் ராசா கண்ணு. ஏய் இடியட், பார்த்து துப்பப்படாது என்று முகம் சுளித்தான் மைனர். ராசா கண்ணுவுக்கு பொன்னான சந்தர்ப்பம், நழுவ விடுவானா? ஏண்டா பொறுக்கி நாயே, சோமாரி கைதே, என்னடா சொன்ன என்று பல்லை கடித்துக்கொண்டு அவன் மீது பாய்கிறான். அவனுக்கு இருந்த ஆத்திரமெல்லாம் மூன்று நான்கு குத்துக்களாக மாறி அந்த மைனரின் முகத்தில் வலுவுடன் விழுந்து தன் ஆண்மைக்கு விட்ட சவாலை ஏற்றுக்கொள்கிறது. என்னடா பேண்ட் போட்டுக்குன்னா என்ன வேணாலும் பேசலாம்னு நினைப்பா என்று உருமுகிறான் ராஜா கண்ணு. மைனர் தடுமாறி நிற்கிறான். கைகால் உதற வாய் குழறுகிறது அவனுக்கு. இடியட்டாமலை இடியட்டு என்று கருவுகிறான் ராசா கண்ணு. கல்லூரி மாணவர் மாணவிகள் நாகரிக சீமாட்டிகள் ஹாய் ஹூய் என்று அலறுகிறார்கள். கண்டக்டர் ராஜா கண்ணுவை பிடித்து சமாதானப்படுத்துகிறான். மைனருக்கு கண்கள் கலங்குகின்றன. பின்ன என்ன சார் எடுத்த எடுப்புலேயே இடியட்டு இடியட்டுன்னுட்டான் என்று எல்லோரும் ராஜா கண்ணுவுக்கு பரிந்து பேசுகிறார்கள். அடித்தவனுக்கு பரிந்து பேசுவது மெட்ராஸ் வழக்கம்.
ஸ்டாப்பிங், ஹோல்ட் ஆன் என்றான் ராஜா கண்ணு. பஸ் மவுண்ட் ரோடில் நின்றது. ராஜா கண்ணு கீழே இறங்குகிறான். ட்ரிப்ளிகேனான் ட்ரிப்ளிகேன்னு அங்கே என்னடா நமக்கு வேலை என்று டிக்கெட்டை கசக்கி எறிகிறான். பஸ் நகர்கிறது. பஸ்ஸின் பின்புற கண்ணாடி வழியாக காலேஜ் மாணவிகள் அவனை வெறித்து பார்க்கின்றார்கள். ஆனால் சிரிக்கவில்லை. தூ என்று காரி துப்பி விட்டு கேசினோ தேட்டரை நோக்கி நடக்கிறான் ராஜா கண்ணு. சனிக்கிழமை போய்விட்டது. ஞாயிற்றுக்கிழமையும் ஓடிவிட்டது. அன்று திங்கட்கிழமை. கையில் சோற்று மூட்டை, அதே கீஷ நிஜார் கந்தல் சட்டை. ராஜா கண்ணு வேலைக்கு போகிறான். அவன் மனம் நிர்விச்சாரமாகத்தான் இருக்கிறது. அவனுடைய ஆசைகள் மிகவும் குறைவானவை. அவை நிறைவேறாத போது அவன் பெருத்த நஷ்டமேதும் அடைந்து விடவில்லை. அவனுக்கு என்ன பிக்கலா புடுங்கலா? அவன் அம்மா எங்கேயோ அவனை போலவே கூலி வேலை செய்கிறாள். அவளுக்கும் அவனுக்கும் தாய் மகன் என்ற உறவு மட்டுமே. பிறகு என்ன பித்துராஜித சொத்து சம்பந்த உறவாக இருக்கும்? அதுக்கெல்லாம் தான் வக்கு இல்லையே. சமயத்தில் ரெண்டனா நாலனா உறவு ஏற்பட்டு விட்டாலே பெரும் ரகளை ஆரம்பித்து விடும். மணி ஒன்பதரை. கம்பெனிக்கு லேட்டாக வந்திருக்கும் ராஜா கண்ணுவை பார்க்கிறார் மேனேஜர். ஏய் ராஜா கண்ணு, என்னடா மணி என்ன ஆகுது? கூலி மட்டும் சுருக்க வாங்குறல்ல, இந்த மாதிரி வந்தால் ஒன்றும் நடக்காது. ஆமாம் சொல்லிவிட்டான். அது இல்லை சார். சரி சரி போடா, போய் வேலையை பாரு. அட்டேயப்பா, இந்த நொல்ல காசு மூணு ரூபாய்க்கு அதிகாரத்தை பாரு. கூலி தூ, மானங்கட்ட பசங்களா, இருங்கடா கேப்மாரிங்களா, உங்களுக்கும் ஒரு நாள் வருது என்று முணுமுணுத்து கொண்டே வேலையில் முனைகிறான். அவனும் என்றோ ஒரு நாளை எதிர்பார்க்கிறானா? அது எந்த நாள்? அவனுக்கு ஏன் அத்தனை சலிப்பு? அன்று திங்கட்கிழமை. இன்னும் ஒரு வாரத்திற்கு மாடாக உழைத்தால் அவன் சொல்வது போல நொல்லை காசு மூணு ரூபாய் கிடைக்கும். சனிக்கிழமை வீட்டுக்கு போகும்போது வழி செலவுக்கு கூட காண்பதில்லை. அது அது நொல்ல காசு தானே, இல்லாமல் வேற என்ன? மனுஷனுக்கு சலிப்பு வராமல் என்ன செய்யும்? வரும், நன்றாக வரும், வரத்தான் வரும். வெள்ளிக்கிழமை என்று தானாகவே போகும். சீ, என்ன பிழப்பு என்று சலித்து கொள்கின்றான் ராஜா கண்ணு. சாந்தின்ற ஒரு மேகசினில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் இது வந்ததா இதில் போட்டிருக்கா.
ஆ சலிப்பு. இந்த மாதிரி ஒரு பாவர்ட்டி இருந்திருக்குங்கிறதும் நமக்கு பல பேருக்கு தெரியவே வாய்ப்பு இல்லை. ஆனால் அத்தனையும் நடந்து நடந்துகிட்டே இருக்கிற விஷயங்கள் தான். அதை அவர் அழகாக எழுத அந்த பீரியடில் எழுத ஆரம்பிச்சு தான் அவருக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்தது. உண்மையாக இந்த மாதிரிலாம் இருந்திருக்காளான்னு நமக்கு தோணும். ஆனால் இருந்திருக்காங்கிறதா அவர் ரொம்ப சொல்லுவார். அந்த ஏழ்மையை சொல்ல வரைச்சே அது கொட்டினா மாதிரி அவனோட குணாதிசயங்களை அதில் சொல்லி அவன் எப்படி how is behaviour changes அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு அழகான கதையை கொடுத்துருக்கார் செழிப்பு. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். வழக்கம் போல் இதையும் நீங்கள் நிச்சயமாக நன்னா ரசித்து கேட்பேன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.